வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கலாம்னா, பாப்பாக்காக நான் சேலையில் ஃப்ராக் தைச்சிருக்கேன். அதை தான் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வந்து நாலாவது நாள் முருகனை நல்லபடியாக வழிபாடு செஞ்சாச்சு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கும் நான் பாப்பாவுக்காக ஃப்ராக் தைச்சிருக்கேன். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவும் சேலையில் தைச்சது தான். என்ன அடிக்கடி சேலையிலேயே தைச்சி போடுறீங்க, நிறைய சேலை வச்சுருக்கீங்களான்னு கேட்பீங்க. ஆமாம், இது வந்து எல்லாமே பாட்டியோட சேலை. அவங்க இப்போ வந்து பட்டு சேலையெல்லாம் கட்டுறது இல்லாததுனால எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. இதை நானும் இப்போ கட்ட போகிறதில்ல. அதனால பாப்பாவுக்கு ஃப்ராக்காக தைச்சிட்டா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ஃப்ராக்கையும் சேலையிலேருந்து தைச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சேலையில் தைச்சது தான். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தைச்சது. ரெண்டு பேருக்குமே நான் ஒரே மாடலில் ஒரே சேலையில் தான் தைப்பேன். இந்த மாடல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதுவும் இதுவும் இந்த ரெண்டுமே தைச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஃப்ராக்கில் மேலே ஒரே மாதிரி தான் இருக்கும். கை வேணால் டிசைன் மாறும். அதுமாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு ஸ்டெப்பாக கொடுத்துருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப்பு, கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப்பு, இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிளெயினாக இருக்குது, ஏதாவது டிசைன் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பார்டரையே வந்து நடுவில் இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு ஒயிட் கலர் பாசி வச்சுருக்கேன். அப்புறம் கைக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பஃப்பு கை தான் கொடுத்துருக்கேன். அது போடுறப்ப வந்து நல்லாயிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பாக கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டெப்பு மேலே ஒரு ஸ்டெப்பு கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் அதே சேம் மாடல் தான் இதுவும். பின்னாடி பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து பட்டனோ கொக்கியோ கொடுக்காம சும்மா கொஞ்சம் மட்டும் கட் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு கொக்கி மட்டும் கொடுத்துருக்கேன். இதுவே கரெக்டாக தான் இருக்கும். கொக்கி வந்து எதுக்கும் இருக்கட்டும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்கேன். பின்னாடி பாருங்கள், பின்னாடியும் பார்த்தீங்கன்னா பிளெயினாக தான் இருக்கும். இந்த ஃப்ராக்கில் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைக்கு எப்பயும் போல் பப்பு வச்சுருக்கேன். இந்த எப்பயும் ஒரு ஸ்டெப்பு தான் கொடுப்பேன். இந்த தடவை வந்து ரெண்டு ஸ்டெப் கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா லைனிங் போட்டிருக்கேன். எப்பயும் போல் நம்ம ரேஷன் வேஷ்டியை தான் போட்டிருக்கேன். பாருங்கள், உள்ளே வந்து நான் ரேஷன் வேஷ்டியை தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து லைனிங் போட்டிருக்கேன். பாருங்கள், மேலே இருந்து கீழே வரைக்குமே ரேஷன் வேஷ்டி தான். ரெண்டுலேயுமே அதே மாதிரி தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் மேல் பார்ட்டு இங்கே வந்து பட்டன் வச்சுருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்டெப்பாக கொடுத்துருக்கிறதுனால இது வரைக்கும் ஒரு ஸ்டெப்பு அந்த இடத்துல தையல் போட்டிருப்பேன். இது வந்து ஒரு ஸ்டெப்பு, இந்த தையல் கீழே இருக்கிறது வந்து ரெண்டு ஸ்டெப்பு. உள்ளே வந்து நான் வேஷ்டி தான் கொடுத்துருக்கேன். இது வந்து உள் சைடு, இது வந்து வெளி சைடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நான் அடுத்தடுத்து பாப்பாக்காக என்ன ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.